ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். எகிரும் எதிர்பார்ப்பு. இன்று மதியம், அதாவது சரியாக 1 மணிக்கு kanguva trailer வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதுதான் எனக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. என்ன அசத்தலான அப்டேட் அப்படின்னு பார்க்கலாம். kanguva படத்தினுடைய ட்ரைலர் இன்றைக்கி மதியம் 1 மணிக்கு வெளியாகுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இது குறித்து தயாரிப்பாளர்கள் அறிவித்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பு நிலையில் இருக்காங்க. தமிழ் சினிமாவிலே ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய kanguva படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் வந்திருக்க ட்விட்டரோடைய அப்டேட் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். Brace yourself the king wrath and glory அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். Unveiling the grand Kanguva trailer tomorrow at 1 PM சொல்லி போட்டு நிறைய ஹேஷ்டேக்ஸ் போட்டிருக்காங்க. சரி, இது ஏன் இவ்வளோ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, யார் இந்த படத்தில் ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா நடித்துள்ள kanguva திரைப்படத்தினோட ட்ரைலர் இன்று மதியம் 1 மணிக்கு வெளியிட போவதாக வந்து படக்குழு வந்து பார்த்திங்கன்னா புதிய போஸ்டர் போட்டிருக்காங்க. ரசிகர் மத்தியில் கவனத்தை பெற்றுள்ள வருகிறதுன்னு சொல்லலாம். நடிகர் சூர்யா, இயக்குனர் சிவா இயக்கத்தில் தயாராகி வரும் kanguva படத்தின வரலாற்று பின்னணியில் உருவாகி இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரே நேரத்தில் 10 மொழிகளில் வெளியாகியுள்ள அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஃபோட்டோஸும் சரி, அந்த மேலே கத்தி தூக்கிட்டு வர குதிரை இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏதோ ஹிஸ்டாரிக்கல் மூவின்னு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் என்ன தான் இருக்கும், பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் ஆல்வேஸ் இருக்கும் இல்லையா? ஸோ என்ன பார்க்கலாம், என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நடிகர் சூர்யாவுடன் திஷா பட்டானி மற்றும் பாபி டியோல் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வரலாற்று பின்னணியுடன் நிகழ்கால சம்பவங்களை இணைத்து வித்தியாசமான படைப்பை இயக்குனர் சிவா kanguva மூலம் உலகிற்கு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. kanguva ரிலீஸுக்கு அறிவிக்கப்பட்ட அதே அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் படமும் வெளியாகும்னு சொல்கிறாங்க. இதனால் ரசிகர்களுக்கு டபுள் கொண்டாட்டம்னு சொல்லலாம். ஒன்று kanguva, இன்னொன்று பார்த்திங்கன்னா வேட்டையன். ரெண்டுமே அக்டோபர் 10 வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. சரி, பார்ப்போம். kanguva படத்துலேருந்து வெளியிடப்பட்ட முதல் பாடல் ரசிகர்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஜெயிக்க போவது kanguva இல்லை வேட்டையனான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.